கணவன் வெறுத்தால் உலகமகா ஒழுக்கமுள்ள உயர்ந்த தலைவராய்ந்தால் நீ பேசக்கூடாது. உலகத்துல ஒழுக்கத்துக்கு ஒருத்தர் முன்மாதிரி, மார்க்கத்துக்கு ஒருத்தர் முன்மாதிரி. ஆனா மார்க்கப்பட்டுள்ள ஒரு கணவன் அவர் என்ன சொல்றாரு, நீ அவரோட என்ன செய்யாத, பேசாத, அவரோட மார்க்க உரைகளை கேட்காதன்னு நீ கேட்கக்கூடாது, பார்க்கக்கூடாது. ரெண்டாவது வந்து இஹ்சான் என்று சொல்லப்படுறதுக்கான காரணம் கற்பொழுக்கம் உள்ள பெண்கள். கற்பொழுக்கம் உள்ள பெண் அப்படின்னு சொன்னால் அந்த பெண் வந்து குடும்பத்துக்கு நம்பிக்கையாகவும் கணவனுக்கு நம்பிக்கையாகவும் ஒழுக்க விஷயத்துல இருக்கிறவர். அதுல இஸ்லாமிய வரைவிலக்கணம் என்றது ஒன்றிருக்குது. அவங்க வந்து வெளியே போற டைம்ல அஜ்னபிகளுக்கு முன்னால இந்த ஆடையோடு இருக்கணும். அவர்கள் வந்து ஆண் பெண் தனிமையில என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. ஒரு அந்நிய ஆணோட பேசுறதாக இருந்தால் தேவை ஏற்பட்டால் மட்டும்தான் ஒழுக்கமான ஆடைகளோடு பேசணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இஹ்சான் என்றது உலகத்துல ஒரு பொதுவான வார்த்தை. ஒழுக்கம் கற்பு என்றது, ஒழுக்கம் கற்பு என்றது உலகத்துல பொதுவான ஒரு வார்த்தை. எனவே ஒரு பெண்ணிடத்தில் இஸ்லாம் திருமணம் முடிக்கிற நேரத்துல மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு இடத்துல, இங்கே நல்லா அவதானிச்சுக்கணும், மார்க்கப்பற்று வரவேற்கத்தக்க இடத்துல, மிகவும் வரவேற்கத்தக்க இடத்துல இஸ்லாம் வச்சு, அதுக்காக வேண்டி எதையும் நீங்க விட்டு முடிக்கிறீங்கன்னா பெஸ்ட் இடத்துல இஸ்லாம் வச்சு வெற்றி அடைந்து கொண்டு வச்சு. அதே மாதிரி ஒழுக்கம் கற்பொழுக்கம் உள்ள பெண் அப்படி என்றதையும் இஸ்லாம் மிகவும் வரவேற்கத்தக்க இடத்துல வச்சுக்குது. வாஜிப் என்ற இடத்துல வச்சிருக்குதா அல்லது சிலருக்கு வாஜிப் சிலருக்கு வாஜிப் இல்லை என்று வச்சிருக்குதா என்றது நம்ம பார்க்க வேண்டிய ஒரு அம்சமே, அது வரும். எஹ்சான் கற்பொழுக்கம் அப்படி என்ற பகுதி இஸ்லாம் மிகவும் வரவேற்கத்தக்க இடத்துல வச்சிருக்கிறது. ஒரு பெண் மார்க்கப்பட்டுள்ளவள் என்பதற்கான முதல் தகுதியும் அடையாளமும் கற்பொழுக்கம் தான். முதல் அதாவது அடையாளம் வந்து கற்பொழுக்கம் தான். ஒரு பெண் கற்பொழுக்கம் உள்ளவளாக இருந்தால் அவள் உலகத்தில எந்த முஸ்லிமான பெண் முஸ்லிம் அல்லாத பெண் என்று யாராக இருந்தாலும் சரி, கற்பொழுக்கம் உள்ள பெண் அப்படி என்கின்ற ஒரு நிலைக்கு வருமாக இருந்தால் இஸ்லாம் அதை என்ன செய்யும், மிக உயர்ந்த இடத்துல வைக்கும். இப்ப நான் சொன்ன இஸ்லாமிய வரைவிலக்கணங்கள் என்ற பகுதிக்கு வருவோம். கற்பொழுக்கம் என்ன நான் சொன்னேன், குடும்பத்துக்கு நம்பிக்கையாக, ஒழுக்க விஷயத்துல குடும்பத்துக்கு நம்பிக்கையாக, ஊருக்கு நம்பிக்கையாக, கணவனுக்கு நம்பிக்கையாக அந்த இருக்கக்கூடிய அந்த ஒழுக்க விஷயத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண், அந்த குடும்பத்துக்கு ஆர் கேட்ட அவமானத்தை வந்து சேர்க்காமல் இந்த ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு தான் எஹ்சான் என்ற அந்த தன்மை சொல்லப்படுது. அவங்க ஜினா செய்ய மாட்டாங்க, விபச்சாரம் என்ன செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டார்கள். அவர்கள் குடும்பத்துக்கு நம்பிக்கையானவர்களாக இருப்பார்கள். கணவன் வீட்டை விட்டு வெளியே போனால் அந்த கைபை என்ன செய்வாங்க, ஹாஃபிலாத்துன்னு குர்ஆன் சொல்லும். அவர்கள் வந்து என்ன, தங்களோட கற்பொழுக்கத்தை கணவனுக்காக பாதுகாத்துக் கொள்வார்கள். இந்த தன்மை உள்ளவர்கள், இந்த தன்மை உள்ளவர்கள் அப்படின்றத தான் இஸ்லாம் அங்க சொல்லுது. கற்பொழுக்கம் தான் ஒரு பெண்ல பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். திருமணத்துடைய கருவே கற்பு தான், ஒழுக்கம் தான். கணவனுடைய மேற்பார்வை. கணவன் வெறுத்தால் உலகமகா ஒழுக்கமுள்ள உயர்ந்த தலைவராய்ந்தால் நீ பேசக்கூடாது.
உலகத்துல ஒழுக்கத்துக்கு ஒருத்தர் முன்மாதிரி, மார்க்கத்துக்கு ஒருத்தர் முன்மாதிரி. ஆனா மார்க்கப்பட்டுள்ள ஒரு கணவன் அவர் என்ன சொல்றாரு, நீ அவரோட என்ன செய்யாத, பேசாத, அவரோட மார்க்க உரைகளை கேட்காதன்னு நீ கேட்க கூடாது, பார்க்க கூடாது. என்ன சப்ஜெக்ட் காரணம் என்னன்னா ஒழுக்கம். அவர் ஒன்னுட்டு அதை பார்க்கறதன் மூலம் அவர் ரோசப்படுறார், அவருக்கு அது பிடிக்கல. மார்க்கத்தையே தடுக்கிறாருண்டா அப்ப யோசிக்கணும். மார்க்கத்தை தடுக்கல, செலக்டட் பர்சன் ஒருத்தரை வந்து அவர் சொல்றாரு என்ன சரி வரல. சில வேளை அவர் உனக்கு ஒரு செய்தியை மறைக்க நினைக்கலாம் புறம், ஆனா உன்னை தடுக்கிறார். அவர் விரும்பல ஒரு ஆளை, அவரை நீ வீட்டுக்கு அனுமதிக்க கூடாது. அவர் ஒரு ஆளை விரும்புறார், நீ வெறுக்கிறாய், நீ அனுமதிக்கலாம். இப்படி இஸ்லாம் வச்சுக்க, எதுக்கு வச்சுக்கிறது? இஹ்சான், கற்பு. தொழுகைக்கு வாங்க பள்ளிக்கு, கடைசி சப்புல இருக்கீங்க. நான் முதலாம் சப்பு ஆண்கள்ட்ட சிறந்தது, கடைசி சப்பு பெண்கள்ட்ட சிறந்தது. என்னத்தை பாக்குது? கற்பு. எஹராமுக்கு நம்ம வேற துணி உடுக்கணும், தைத்த துணி என்ன செய்யக்கூடாது, உடுக்கக்கூடாது. பெண்களுக்கு அதே ட்ரெஸ்ஸோட வாங்கன்னு சொல்லுது. என்ன பாக்குது? கற்பு. ஹஜ்ஜி கடமை, உம்ரா கடமை, மஹரம் இல்லையா போகாதீங்கன்னு சொல்லுது, கற்பு. வீட்டுல தொழுவுற சிறப்புன்னு சொல்றது, பின்னால் இருக்கிறது என்னது? கற்பு. எனவே கற்பு எஹ்சான் என்றதுதான் ஒரு பெண்ணுடைய விஷயம்.